வணக்கம் மக்களே. என் அலுவலகத்தின் பக்கத்தில் உள்ள நண்பரை வரப்போகின்ற விடுமுறையில் ஏதாவது ஒரு இடத்திற்கு சுற்றுலா சென்று வரலாம் என்று கேட்டேன். அதற்கு அவர், சார், நாம் ஆஃபீஸுக்கு மேலேயே இருக்கக்கூடிய இயற்கை எழிலை நீங்கள் இது வரைக்கும் பார்த்துருக்க மாட்டீங்க, வந்து மேலே வந்து பாருங்கள் சார், அற்புதமாக இருக்குது, இதை பார்த்து பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம் இருக்குது. இந்த சீனரியெல்லாம் பார்த்துட்டீங்கன்னா அடுத்து நீங்கள் ஊட்டி கொடைக்கானல்லாம் போகணுன்னு கூட பிரியப்பட மாட்டீங்க. இதே மாதிரி மேலே நம்ம வந்துட்டோம்னா அங்கே இருந்துட்டு கீழே வரணும்னு தோணாது, அவ்வளவு அற்புதமாக இருக்கும். வாங்க போய் பார்ப்போம். அப்படியே நம்ம ஆஃபீஸ்க்கு மேலே தண்ணி லேசாக சோத்தில் வந்து சார்ந்து இருக்குது. அதுவும் என்ன மேலே ஏதாவது நம்ம ஆஃபீஸ்க்கு மேலே தளத்தில் வந்து ஏதாவது தண்ணி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம் சார், அப்படியே வாங்கன்னாரு. நானும் மிகவும் சிரமப்பட்டு படி ஏறி மேலே சென்று அங்கே பார்த்த பொழுது அந்த கோவில், ஆமாம், திரௌபதி அம்மன் கோவிலுடைய வணிக வளாகத்தில் தான் எங்கள் அலுவலகம்லாம் இருக்குது. அந்த அலுவலகங்கள் கட்டும் பொழுதே தரை வாடகை கொடுத்துட்டு மேலே வந்து மாடி கட்டடங்கள்லாம் கட்டக்கூடாதுன்னு ஒரு நிபந்தனையோடு கொடுத்தாங்க. அதனால் எல்லாருமே ஒரே ஒரு தளத்தோடு நெடுகிலும் கட்டியிருந்தாங்க. அது ஓரளவுக்கு ஒரே சீராக இருந்ததுனால மேலே இருந்து பார்க்குறதுக்கும் செடி கொடிகளும் மழை நேரத்தில் மிகவும் பிரமாதமாக இருந்தது. அதை விட நடுவில் கோயில் உள்ள குளம், காலி இடம், அந்த இடங்கள்லாம் ரொம்பவும் வனப்பு மிக்க ஒரு பகுதியாக காட்சி அளித்தன. அது மட்டும் இல்லாமல் இங்கே பாருங்கள், சாதாரணமாக ஏதோ மரம் மாதிரியே இருக்கக்கூடிய மரத்தின் மேலே படர்ந்திருக்கக்கூடிய இலைகள், ஆமாம், கொடி இலைகள் வந்து மிகவும் பிரமாதமாக இருக்குது. அதுவே வந்து ஆமாம், அதே மாதிரி ஊட்டி கொடைக்கானல் போகையில் நமக்கு கிடைக்கக்கூடிய அரிய காட்சி போல் இருந்துச்சு. அதுக்கு மேலேயும் வந்து சற்றுன்னு கூட கொஞ்ச நேரம் அந்த தண்ணி நிற்கிற இடத்தெல்லாம் பார்த்துட்டு சுற்றி பார்த்து முடித்த பின்னாடி நண்பர்கிட்ட வந்து, இல்லை சார் இதான் பார்த்துட்டோம், அடுத்து நம்ம விடுமுறைக்கு எங்கேயாவது விடுமுறைன்னா அந்த கிறிஸ்மஸ் லீவில் வெளியில் போயிட்டு வரணும்னு அவரை மேலும் வற்புறுத்தினேன். அப்போ நம்ம ஏரியாவில் என்ன சார் சுற்றுலா தலங்கள்லாம் இருக்குது என்று கேட்டப்போ, என்ன சார் தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு ஒரு 10 இடம் தான் வந்து பெரிய அளவுக்கு சுற்றுலாத்தலம்னு சொல்ல முடியும். ஊட்டி, கொடைக்கானல், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், தஞ்சாவூர் பெரிய கோயில், கன்னியாகுமரியில் விவேகானந்தர் பாறை, அடுத்து ராமேஸ்வரம் ராமநாத சாமி கோயில், மகாபலிபுரம், சென்னை மெரினா கடற்கரை கோயில்கள், திருச்சி ஸ்ரீரங்கநாதர் கோயில் மற்றும் பாண்டிச்சேரி வேளாங்கண்ணி ஆகியவை தான் சார் ஒரு தமிழ்நாட்டில் வந்து பெரிய அளவுக்கு சொல்லக்கூடிய சுற்றுலாத்தலங்கள். இது வந்து இயற்கை அழகும் வரலாற்று சின்னங்களும் ஆன்மீக தலங்களாகவும் இருக்குது. அந்த இடங்கள் வந்து பெரும்பாலும் நமக்கு மிகவும் பக்கத்துலேயே இருக்குது. ஊட்டி எடுத்துக்கிட்டோம்னா, ஊட்டி வந்து நீலகிரி மலைகளில் வந்து அமைஞ்சிருக்கக்கூடிய அழகான வழித்தடம், தேயிலை தோட்டங்கள், ஏரிகள், அதில் இருக்கக்கூடிய குளுமையான காலநிலையெல்லாம் வந்து மிகவும் சிறப்பாக இருக்கும். அதே போல் தான் கொடைக்கானல், மலைகளின் இளவரசின்னு சொல்லக்கூடிய கொடைக்கானல்லையும் ஏரி, நீர்வீழ்ச்சிகள் மற்றும் பசுமையான காட்சிகள்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொன்னார். அதுவும் போக இந்த மதுரையில் அப்படி என்ன சார், நான் பக்கத்தில் இருக்குது, நம்ம மதுரைக்கு போகிறோம் வர்றோம், வேறு வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்துடுறோம், அதில் அப்படி என்ன சார் பார்க்குறதுக்கு சிறப்பான அம்சம்லாம் இருக்குதுன்னு கேட்டப்ப சொன்னார், மீனாட்சி அம்மன் கோயிலுக்காக மிகவும் மீனாட்சி அம்மன் கோயில் வந்து ரொம்ப புகழ்பெற்ற ஒன்று சார். அதில் பிரம்மாண்டமான கட்டிடக்கலைக்கு வந்து அந்த கோவில் வந்து ரொம்ப பெயர் பெற்றது. நான் ஒரு பொறியாளருங்கிற முறையில் சொல்கிறேன். அந்த கோவிலில் உள்ள கட்டிடக்கலை வந்து அந்த கோபுரத்துடைய அம்சங்கள்லாம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதுக்கு முன்னால் கூட நம்ம வந்து கேமராலாம் எடுத்து வச்சுட்டு சுற்றிக்கிட்டு இருப்போம். அதில் வந்து சரியாக நம்ம கவனிக்க மாட்டோம். இப்பொழுது அந்த இது மாதிரி செல்ஃபோன் கேமராலாம் வெளியில் பிடுங்கி வச்சதுனால நாம் வந்து முழுமையாக வந்து உள்ளே போய் ஒரு தரம் கோவிலில் உள்ளே வந்து சிற்ப கலைகளை எல்லாம் வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது சார். நம்ம ஒரு வாட்டி வெக்கேஷனில் மீனாட்சி கோயிலும் போயிட்டு வந்துடலாம்னாரு. அடுத்து தஞ்சாவூர் கோயில் வந்து சார் ரொம்ப புகழ்பெற்றது மட்டும் இல்லாமல் அதில் உள்ள கோபுரமும் கோபுரத்து மேலே உள்ள கல் மற்ற அம்சங்கள்லாம் ரொம்ப சிறப்பானது சார். அதனால் தஞ்சாவூரும் முடிஞ்சால் அப்படியே போயிட்டு அடுத்து வாய்ப்பு இருந்துச்சுன்னா கன்னியாகுமரிக்கு போகலாம் சார். அது வந்து இந்திய பெருங்கடலில் வந்து அரபிக்கடல், வங்காள விரிகுடா கடல் ரெண்டும் சந்திக்கக்கூடிய அந்த சந்திப்பில் வந்து விவேகானந்தர் நினைவு மண்டபம் கடலுக்குள்ளேயே இது அமைச்சிருக்காங்க. அதுபோக சூரிய உதயமும் வந்து அது சூரிய உதயம் மட்டும் இல்லாமல் மறைவு காட்சியும் வந்து கன்னியாகுமரியில் பிரமாதமாக இருக்கும். அதனால் மாலையில் போய் அதிகாலையில் ரெண்டையுமே பார்த்துட்டு வந்துடலாம் சார். அதுபோக நம்ம பக்கத்திலே இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தான் இருந்தாலும் இதையுமே வந்து நம்ம ஏதோ ஒரு கடமைக்கு போகிற மாதிரி சாமி கும்பிட்டு வந்திருப்போம். இப்போ அந்த வெக்கேஷனில் போய் அதில் உள்ள அம்சங்களை எல்லாம் பார்க்கணும் சார். அந்த கோவில் வந்து அந்த பிரகாரமே வந்து உலகத்தில் வந்து பெரிய பிரகாரம்னு சொல்கிறாங்க. அதை விட பெரிய பிரகாரம் வேறு உலகத்தில் எங்கேயும் இல்லைங்கிறாங்க. அதே மாதிரி எல்லாருமே வந்து இந்தியா பூரா இல்லை வெளியில் இருந்தும் வந்து யாத்திரையும் வந்து இந்த ராமேஸ்வரத்துக்கு தான் வர்றாங்க. காசியிலேருந்து அடுத்து ராமேஸ்வரம் தான். அதை விட நீங்கள் தனுஷ்கோடி வந்து இதுக்கு முன்னால் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ ரோடெல்லாம் போட்டு மிகவும் சிறப்பாக இருக்குது. அந்த தனுஷ்கோடியில் வந்து அந்த அரிச்சல் முனையும் ரொம்ப நல்லா இருக்கும் சார். அதில் வந்து அலை ஒரு பக்கம் வந்து வேகமாக அடிக்கிறதும், அதே மாதிரி அந்த பகுதியிலேருந்து பார்த்தோம்னா சிலோனுமே வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய காட்சியும் அங்கேருந்து நம்ம பார்க்க முடியும். முடிஞ்சால் பக்கத்தில் கடல் உணவுகள் ஏதாவது விற்றாங்கன்னா அதையுமே இங்கே சாப்பிடக்கூடிய வாய்ப்பும் இப்போதைக்கு உருவாக்கியிருக்காங்க. அதுபோக அப்படியே கடற்கரையில் போனோம்னா மகாபலிபுரம் வந்து தமிழ்நாட்டில் வந்து மிகவும் பிரசித்தி பெற்ற இடம் சார். அந்த மகாபலிபுரம் வந்து யுனெஸ்கோவுடைய உலக பாரம்பரிய தலம்னு பறைசாற்றப்பட்ட பெரிய அறிவிக்கப்பட்ட இடம். பாறையில் வந்து வெட்டி இருக்கக்கூடிய அந்த பாறை கோயில்கள் வந்து இந்த மகாபலிபுரத்தில் இருக்க மாதிரி வேறு எங்கேயும் சிற்பங்கள்லாம் வந்து இருக்காது. இயற்கையில் தனியாக சிற்பங்கள் செஞ்சு வைக்காமல் அந்த பாறையே குடஞ்சி அதில் சிற்பங்கள் அமைச்சிருக்காங்க. அந்த அற்புதம் வந்து வேறு எங்கேயுமே இல்லை சார். அடுத்து நமக்கு வேறு நம்ம நகரம் சென்னை தான். இங்கே கபாலீஸ்வரர் கோயில், கடற்கரை, மெரினா அதெல்லாம் வந்து பார்க்க வேண்டிய இடங்கள் தான். அதே மாதிரி திருச்சிராப்பள்ளியில் வந்து மலைக்கோட்டை மட்டும் இல்லாமல் ஸ்ரீ ரங்கநாத சாமி கோயிலும் அதே மாதிரி முக்கியமாக இன்னும் சில இடங்களும் உச்சி பிள்ளையார் கோவில் போன்ற இடங்களும் வந்து சிறப்பான இடங்கள் சார். போயிட்டு வந்துடுவோம் அவசியம் இந்த வெக்கேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டாரு. வணக்கம்.